நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal 2025 எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த 2025வது வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான வருஷங்க நம்மளோட ஜோதிட ரீதியாக. ஏன் அப்படின்னா 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த வருஷத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு 3 பெயர்ச்சிகள் வந்து இந்த 2025 இருக்குங்க. மற்ற கிரகங்களை விட sani peyarchi அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னாங்க, சனி வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம். 2.5 வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து சனி பகவானோடதுங்க. அதனால் சனி பெயர்ச்சியானது மிகவும் நமது வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இது வந்து என்னைக்கு sani peyarchi ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sani peyarchi 29/3/2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமையில பயிற்சி ஆகிறாருங்க. எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி 3ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு போகிறாருங்க. பூரட்டாதி 3ஆம் பாதம் கும்பராசிலையும் பூரட்டாதி 4ஆம் பாதமும் மீனராசியில் இருக்குது. அப்போ கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போக போகிறாருங்க. மீனராசி அப்படிங்கிறது குருவோட வீடுங்க. அதனால் குருவோட வீட்டில் சுபர், குருங்கிறவர் முழு சுபர், முழு சுபரான வீட்டில் சனி போகிறது ஒரு அற்புதமான விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 12ஆம் இடமான மீனத்துக்கு போகிறாருங்க. அப்போ விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறனால பொதுவாகவே இந்த 2.5 வருட காலம் வந்து மக்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கின ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆன்மீகம், தர்மம், நியாயம் அப்படிங்கிறமான விஷயங்களை இந்த 2.5 வருட காலம் வந்து கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருஷத்தில் 2 முறை வக்ரமாகிறாருங்க. முதல் முறையாக ஜூலை மாதம் 2025ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 2025ஆம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாகிறாருங்க. அடுத்து 2026 ஜூலையிலிருந்து 2026 டிசம்பர் வரைக்கும் வக்ரமாகிறார். அப்போ இந்த மாதிரி 2 முறை வந்து இந்த 2.5 வருட காலங்களில் சனி பகவான் வக்ரமாகி பலன்களை தரப்போகிறாருங்க. சரிங்க. சனி அப்படின்னாவே ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு, ஜாதகத்தில் சனி நல்லபடியாக இருக்காரா, சனியோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, சனியோட அமைப்பை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க இந்த sani peyarchi பலன்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எப்படி இருக்குது இந்த sani peyarchi பலன் மட்டும் பார்க்கலாங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கான sani peyarchi பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க.
ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. ரிஷபராசிக்காரங்க எப்பயுமே பாருங்க ஒரு நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சுக்கிரன் அதிபதியாக வராங்க. அதே மாதிரி வந்து நகத்தில் அழுக்குப்படாமல் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, சுத்தத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப அன்பாக நடந்துக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நோக்கம் கொண்டவர்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. ஒரு தாய்மை குணம் இருக்கும். இங்கே இந்த ராசியில சந்திரன் உச்சமாகிறாருங்க. அதனால இயற்கையாகவே அடுத்தவங்களை பற்றி அதிகமாக கேர் பண்ணிக்கிறவங்களா இருப்பாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் கடந்த 2.5 வருஷ காலமாக சனி 10ஆம் இடத்துல, அதாவது கர்மஸ்தானத்துல இருந்துங்க ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்தாருங்க. அதாவது நமக்கு நெருக்கமானவங்களை இழக்கிற ஒரு அமைப்புங்க. வேலையிலிருந்து ஒரு கோவத்தில் வேலையை விட்டுட்டு வந்துடுறது, உத்தியோகத்தில் பிரச்சனையாகி கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது, குடும்ப உறவுகளில் வந்து எக்கச்சக்கமான பிரச்சனை, கணவன் மனைவி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி நிறைய பேர் கோர்ட்டு கேஸு டிவோர்ஸு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. இந்த மாதிரி 2.5 வருஷ காலமாக ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிட்டு இருந்த இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம், அதாவது சனி பெயர்ச்சி ஆகட்டும் குரு பெயர்ச்சி ஆகட்டும், உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. அற்புதமான காலகட்டம். அதாவது ஒரு 25 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல காலம் அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய அற்புதமான அமைப்புல சனி பகவான் இருக்காரு. மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குங்க. சரி அப்பா சாமி 11ஆம் இடத்துல லாப குருங்க, குரு வந்துட்டார், எங்களுக்கு பணம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் கால் ஆட்டிட்டு வீட்டில் படுத்திருந்தா பணம் வராதுங்க. நம்ம எந்த அளவு உழைக்கிறோமோ சனி பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு பணத்தை கொடுப்பாருங்க. 2ஆம் இடத்துல வரக்கூடிய குருவும் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அதனால உங்களோட உழைப்பு, எவ்வளோ உழைச்சாலும் பணம் கிடைக்கல, அந்த உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு பொற்காலம்னே சொல்லலாங்க. உங்களோட உழைப்புக்கான மரியாதை, உங்கள் உழைப்புக்கு 2 மடங்கு ஒரு பணம் வரக்கூடிய அற்புதமான அமைப்புகள் வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் குறிப்பாக உங்கள் ஜாதகத்திலையும் சனி சூப்பரான ஒரு பொசிஷனில் இருந்தாருன்னா இது கம்பல்சரி நடந்தே தீருங்க. அதே மாதிரி சனி 11ல இருந்துச்சுன்னா கொள்ளாதுங்க, வெல்லும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட பழமொழி இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணுக்காலில் இந்த வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பையும் சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். இது வந்து நீங்கள் சம்பாதிக்கிறதுக்குன்னு உண்டான காலம் இந்த 2.5 வருட காலம்ங்க. இதை வந்து மிஸ் பண்ணிட்டு எனக்கு வந்து வாழ்க்கையில் எனக்கு நல்ல நேரமே வரலையே, நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கான நேரமே வரலையே அப்படின்னு புலம்பாதீங்க. அற்புதமான காலகட்டம். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சனி 11ஆம் இடத்திலிருந்து 1, 5, 8 இந்த இடங்களை பார்க்குறாருங்க. 11ஆம் இட சனி உங்களோட ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடம் 11. அந்த இடத்துல சனி இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவாருங்க. அப்போ கம்பல்சரி உங்களோட நீண்ட நாள் ஆசை, ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணுங்க, ரொம்ப நாளாக ஒரு தோட்டம் வாங்கணும், ஒரு அரை ஏக்கர் நிலமாவது வாங்கணுங்க, எனக்கு பிடிச்ச மாதிரி பயிரிட்டுக்கணும், அந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு கனவுல இருந்தவங்க உங்களோட ஆசைகள் எல்லாம் இப்போ நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்ங்க. பண வரவு கம்பல்சரி நல்லாயிருக்கும். அதன் மூலியமாக ஒரு சேமிப்பாக ஒரு நிலம் வாங்கி போடுறது, ஒரு ஆர்டி ஓப்பன் பண்ணி பணத்தை சேமிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சு முடிங்க. நாளைக்குன்னு வந்து ஒத்தி போடாமல் இருக்கணும். நிறைய கடன் அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. குறிப்பாக சனி பகவான் உங்களோட ராசியை தனது 3ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை முயற்சி பண்ண பண்ண உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. சிந்தனையில் மட்டும் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு சின்ன ஒரு குழப்பத்தை சனி பார்வை உங்கள் ராசியை பார்க்குறனால கொடுப்பாருங்க. அந்த சிந்தனை குழப்பத்தை வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக முடிவு பண்ணி தெளிவாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பேசும்போது 3ஆம் இடம் கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம். நம்ம பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. குறிப்பாக மீடியாவில் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க நீங்கள் பேசும்போது கவனமாக பேசுங்க. ஏன்னா எந்த சமயத்தில் வேணால் அதை ரெக்கார்ட் பண்ணி தேவையில்லாமல் உங்களுக்கு ஆப்போசிட்டாக பரப்புறதுக்கான ஒரு சில சூழ்நிலைகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. இவன் எதுக்காக நம்மகிட்ட பேசுகிறாங்க, ஏன் எதனால் நம்மக்கிட்ட திரும்ப திரும்ப நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு யோசித்து நீங்கள் அடுத்தவங்க கிட்ட பழகுறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனியோட பார்வை உங்களுக்கு 5ஆம் இடத்துல படுதுங்க. 5ஆம் இடத்துல சனி படுறனால ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புங்க. 5ஆம் இடத்துல சனி பார்க்கறது குலதெய்வம் கண் திறந்து பார்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை அதாவது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜாதகம் பார்க்குறவங்க எங்கள் குலதெய்வம்னா என்ன தெரியாமல் போச்சுங்க, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோங்க, அப்பா அம்மா வந்து குலதெய்வத்தை சொல்லாமல் போயிட்டாங்க, எனக்கு பெரியப்பா சித்தப்பா யாரும் இல்லைங்க, அதனால என் குலதெய்வமே என்னன்னு தெரியலிங்க, என் குலதெய்வத்தை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது நிறைய பேர் ஒரு கவலையோட ஒரு ஏக்கத்தோட கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. கட்டாயம் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு காமிச்சு கொடுப்பார், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆட்கள் மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவார். குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்க இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த சமயத்தில் குலதெய்வத்தில் போய் ஒரு படையல் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கம்பல்சரி குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைச்சி உங்கள் வாழ்க்கை ஒரு நல்ல ஒளிமயமான காலமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க என் பேச்சை கேட்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு கஷ்டப்படுவீங்க. குழந்தைங்களை வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நினச்சிக்கோங்க. உங்களோட ஆசைகளை அவங்க மேலே திணிக்காமல் இருந்தீங்கன்னாவே போதும், அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மாதிரி உங்ககிட்ட பழகுவாங்க.
உங்களோட மனசு, புத்திகள், சிந்தனைகள் இதில் மட்டும் ஒரு தெளிவு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க, எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, அரசியலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான காலகட்டம்னே சொல்லலாங்க. சினிமா துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் பேர் புகழ், அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்தோம்னாங்க, பூர்வீகத்தில் ராசியில் வந்து குரு பார்க்கும்போது பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனால் அது வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். சின்ன சின்ன பிரச்சனை அப்பப்போ வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி அந்த பிரச்சனை முடிஞ்சு பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வரத்துக்கான ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. அடுத்து 8ஆம் இடத்த சனி பார்க்குறாருங்க. திடீர் பணவரவு. யாருக்கிட்டே எப்பயோ பணம் கொடுத்தங்க, அந்த பணம் இன்னும் எனக்கு திரும்பி வரலைங்கன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, எதிர்பார்க்காம அது காந்தி கணக்கில் எழுதியாச்சு, அந்த பணம் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த பணம் இந்த சமயத்தில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் லாட்ரி யோகம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான யோகம்ங்க. இது புதையல் யோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நேரம் உங்களுக்கு வந்து இருக்குங்க. உங்களோட வாழ்க்கை துணையோட குடும்பத்தில் கொஞ்சம் இந்த சமயத்தில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா 7க்கு 2 அப்படிங்கிறது 8 நாங்கள் சொல்வோம். 8ங்கிறது வாழ்க்கை துணையோட குடும்பம். 8ஆம் இடத்தை வந்து சனி பார்க்குறனால மரண பயம் வந்துட்டு வந்துட்டு போகுங்க. ஆனால் ஆயுள் தீர்க்கம், சனி 8ஆம் இடத்தை பார்க்குறனால கட்டாயம் ஆயுள் தீர்க்கமாகும். ஒன்றும் பயப்பட வேணாங்க. முடிஞ்ச ஒரு தடவை திருக்கடையூர் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து குரு பகவானும் வந்து உங்களுக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துலேருந்து 6, 8, 10ஆம் இடங்களை பார்க்குறனால தொழிலும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. தொழில் போகிறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடைக்கல அப்படின்னா இப்போ ஒரு சின்ன லோன் கிடைக்கும். அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சு நீங்கள் தொழில் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல உங்களோட சுய ஜாதகத்திலையும் சனி இருந்தால், இப்போ சனி 11ஆம் இடத்துக்கு வர்றனால உங்களுக்கு அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு காலகட்டம் இருக்க போகுதுங்க. இன்னும் சிறப்பாக இந்த வருடங்களை நீங்கள் வந்து இந்த சனி பயிற்சியை சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா அபிராமி அந்தாதி வழிபாடு, அந்த பாடல்களை வந்து நீங்கள் ரெகுலராக படிக்கிறதும் அம்மன் வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் இருக்காரா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி தசை நடக்குதா, இந்த மாதிரி முழுமையாக பார்த்து பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இந்த மாதிரி இருக்குது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இதன் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணலாமா அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.